அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். நம்மளுடைய பிரம்மோஸ் இது உலகிலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாக இருக்குது. இந்த ஏவுகணையை பிலிப்பைன்ஸ்க்கு நம்ம ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மூன்று நாடுகள் கூட ஒப்பந்தம் போடுறதுக்காக பேச்சுவார்த்தையில் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எங்களுடைய நட்பு நாடான மாலத்தீவுக்கு எதிராக நீங்கள் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சீனா சொல்லியிருக்கிறாங்க. ஓமன் வளைகுடாவில் மீண்டும் ஒரு கச்சா எண்ணெய் கப்பலை கடத்திருக்கிறாங்க. அடுத்தது செங்கடலில் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதனால நம்மளுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்மளுடைய பிரம்மோஸ் ஏவுகணை உலகில் மிக ரொம்ப சக்தி வாய்ந்த ஏவுகணையாக இருக்குது. இரண்டாவது தென்கிழக்கு ஆசிய நாடுடன் நம்மளுடைய பிரம்மோஸ் ஏவுகணை ஒப்பந்தம் முடிவடையும் நிலையில் இருக்குதாமா. இது எந்த நாடுன்னு சொல்லாமல் ரகசியமாக வச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு நம்ம ஏவுகணையே ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்தியாவுடைய சூப்பர் சோனிக் கப்பல் ஏவுகணை பிரம்மோஸ் சர்வதேச ஆயுத சந்தையில் ரொம்ப வேகமாக பிரபலமாயிட்டு இருக்கு. இரண்டாவது தென்கிழக்கு ஆசிய நாடுடன் ஒப்பந்தம் முடிகிற நிலைமையில் இருக்குது. இந்த நாட்டோட பெயர் மட்டும் சொல்லாமல் ரகசியமாக வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மூன்று நாடுகளுடன் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷத்தோட இறுதியில் இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மோஸோட கவர்ச்சி தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மட்டும் இல்லாமல் மத்திய கிழக்கு நாடுகளிடமே இதனுடைய ஈர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதற்கெல்லாம் காரணம் பிரம்மோஸோட துல்லியம், அதனுடைய வரம்பு, அதுதான் காரணம். பிரம்மோஸ் ஏவுகணை உலகில் இதற்கு நிகராக உலகில் எந்த ஒரு ஏவுகணையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. முதல்ல பிலிப்பைன்ஸ் நாடு தான் நம்மகிட்ட இருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கினாங்க. உலக முழுவதுமே பிரம்மோஸ் ஏவுகணை பறக்கும்போது சர்வதேச பாதுகாப்பு சந்தையில் இந்தியாவோட சக்தி ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கும். அடுத்தது மாலத்தீவுக்கு ஆதரவாக சீனா பேசியிருக்கிறாங்க. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் கொஞ்ச நாளாக சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இந்த டைமில் மாலத்தீவோட அதிபர் முய்சு சீனாவுக்கு பயணம் போயிருந்தார். அங்கே சீன அதிபரை பார்த்து நிறைய சில ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறாங்க. சீனா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்களுடைய நட்பு நாடான மாலத்தீவுக்கு எதிராக யாரும் செயல்படக்கூடாது, மாலத்தீவோட உள் விவகாரங்களில் மற்ற நாடுகள் தலையிடக்கூடாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சீனா பேசியிருக்கிறாங்க. அடுத்தது ஓமன் வளைகுடா பகுதியில் கச்சா எண்ணெய் கப்பலை கடத்திருக்கிறாங்க. ஈராக்கிலிருந்து துருக்கிக்கு கச்சா எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பல் இராணுவ உடை அணிந்து அடையாளம் தெரியாத நபர்களால் ஓமன் வளைகுடாவில் வச்சு நேற்று கடத்தப்பட்டதாக பிரிட்டன் இராணுவ ஆலோசனை குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேற்காசிய நாடான ஈராக்கின் பஸ்ரா நகரத்திலிருந்து துருக்கியின் அலியாகாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைக்கு கச்சா எண்ணெய் ஏற்றி கொண்டு செயின்ட் நிக்கோலஸ் என்ற ஒரு சரக்கு கப்பல் போயிட்டு இருந்திருக்கு. மத்திய கிழக்கு கடல் பகுதியில் உள்ள ஓமன் வளைகுடாவை நேற்று கடந்தபோது இராணுவ உடையுடன் முகமூடி அணிந்து இராணுவ வீரர்களைப் போலவே அடையாளம் தெரியாத ஆறு மர்ம நபர்கள் கப்பலில் ஏறி இருக்கிறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஏறினோடனே கப்பலில் உள்ள கேமராக்களை எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க, மறைச்சிட்டாங்க. அதன் பின் கப்பலில் இருந்த தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. கிரீஸ் நாட்டை சேர்ந்த எம்பையர் நேவிகேஷன் என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த கப்பலை ஈரான் கடத்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகம் எழுந்திருக்கு. செங்கடலில் உள்ள கப்பல் மீதான தாக்குதல்னால நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செங்கடலில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து கப்பல் மீது தாக்குதல் நடத்துவதனால கப்பலுடைய நிறுவனங்கள்லாம் வழித்தடத்தை மாற்ற முடிவு செஞ்சிருக்கிறாங்க. கப்பல் நிறுவனங்களின் இந்த முடிவுனால உலகத்தில் உள்ள அத்தியாவசிய பொருட்கள் முதற்கொண்டு விலை ஏற வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. உலகின் மிகவும் பரபரப்பான கப்பல் வழித்தடங்களில் ஒன்றான செங்கடல் வழியாக பயணிக்கும் கப்பல் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் காரணமாகத்தான் இந்த கப்பல் நிறுவனங்கள்லாம் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. howthi கிளர்ச்சியாளர்கள் தங்களை ஹமாஸோட ஆதரவாளர்கள் என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஆரம்பத்தில் இஸ்ரேலை நோக்கி செல்லும் கப்பல்களை மட்டும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க அப்படி செயல்படலை. செங்கடல் வழியாக போகிற எல்லா கப்பல் மீதும் தாக்குதல் நடத்துவது, அப்புறம் கப்பல்களும் கடத்திட்டு இருக்கிறாங்க. இதனால கப்பலுடைய நிறுவனங்கள் ரொம்ப நஷ்டத்தில் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த கப்பல்லாம் செங்கடலுக்கு பதிலாக ஆப்பிரிக்காவோட தெற்கு கரையோரமாக உள்ள வழியாக செல்ல போகிறாங்க. இப்போ என்ன நடக்கும்னா, கப்பல் வேறு பாதையில் சென்றால் சரக்குகளை கொண்டு சேர்ப்பதில் இன்னும் பத்து நாட்கள் தாமதம் ஏற்படலாம். இதனால் கப்பல் நிறுவனங்கள் அதிக பணத்தை செலவழித்து நஷ்ட ஈடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கப்பலில் எண்ணெய் மட்டும்தான் ஏற்றுமதி செய்யப்படும், இறக்குமதி செய்யப்படும் அப்படின்னு இல்லை. இந்த வழியாக செல்லும் கப்பல்களில் தொலைக்காட்சிகள், உடைகள், விளையாட்டுப் பொருட்கள் போன்ற பிற பொருட்களுமே இதில் கொண்டு செல்வதனால தான் நம்மளுடைய வாழ்வாதார சூழ்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்று வழியில் செல்வதனால கடைகளுக்கு வரும் இந்த பொருட்கள் இன்னும் பத்து நாட்கள் லேட் ஆகிறதுனால இதனுடைய விலைவாசிலாம் உயர வாய்ப்பு இருக்குது. இதற்கு மாற்றாக சரக்குகளை ரயில் அல்லது விமானத்தில் கொண்டு செல்லலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, ரயில் மூலம் சரக்குகளை கொண்டு செல்ல வேண்டுமென்றால் ரஷ்யா வழியாகத்தான் கொண்டு வரணும். ஆனால் யுக்ரைன் மீதான தாக்குதல் காரணமாக ரஷ்யா மீது பல தடைகள் இருக்குது. எனவே அதனை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. வளைகுடா நாடுகள் வழியாக சாலை மார்க்கமாக இஸ்ரேலுக்கு பொருட்களை கொண்டு செல்ல முயற்சி செஞ்சாலும் கப்பல் போக்குவரத்து செலவு மூணு சதவீதம் மட்டுமே குறையும். ஆனால் சூயஸ் கால்வாய் அடைய ஏமன் கடற்கரைக்கு அப்பால் உள்ள சிறிய பப்பல் மண்டப் ஜலசந்தி வழியாக செல்ல வேண்டும். howthi கிளர்ச்சியாளர்கள் கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து அமெரிக்கா சர்வதேச கடற்படை நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறாங்க. நிறைய நாடுகள்லாம் அவங்களுடைய போர்க்கப்பல்லாம் செங்கடல் பகுதிக்கு அனுப்பி அங்கே பாதுகாப்பை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க.
இருந்தாலும் சில கப்பல் நிறுவனங்கள் இந்த வழியாக போகிறதுக்கு அச்சப்படுறாங்க. அப்படியும் பாதுகாப்பு கொடுத்தாலுமே சில தாக்குதல்கள் howthi கிளர்ச்சியாளர்கள் நடத்துகிறாங்க. அதனால் கப்பல் நிறுவனங்கள் பயப்படுறாங்க. அடுத்தது இலங்கைக்கு அதிவேக தாக்குதல் கப்பலை இந்தியா அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்திய கடற்படையினுடைய அதிவேக தாக்குதல் கப்பலான ஐஎன்எஸ் கப்ராவை இலங்கையின் கொழும்பு துறைமுகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த கப்பலுக்கு இலங்கை கடற்படையினர் ரொம்ப உற்சாக வரவேற்பு அளிச்சிருக்கிறாங்க. துறைமுக வரவேற்பின் போது ஐஎன்எஸ் கப்ராவோட கமாண்டிங் அதிகாரி, இலங்கையோட கடற்படை துணை தளபதிலாம் கலந்துருக்கிறாங்க. அப்போது நடைபெற்ற இலங்கை நிகழ்ச்சியில் இலங்கை கடற்படை மற்றும் விமானப்படைக்கு தேவையான அத்தியாவசிய உதிரி பாகங்கள் அப்புறம் பொருட்கள்லாம் ஒப்படைச்சிருக்கிறாங்க இந்திய கடற்படையினர். அவ்வளோதாங்க இன்னைக்கு செய்தி. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.